ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பட்டு பாருங்கள், தேங்காய் உரிச்சிட்டு இருக்கிறான். எனக்கு சட்னிக்கு தேங்காய் இல்லைன்னு சொன்னேன். பாவம் பைப்பில் கஷ்டப்பட்டு உரிச்சிட்டு இருக்கிறான். இன்னும் கொஞ்ச நேரத்தில் தேங்காய் ரெடி ஆயிரும், உரிச்சு கொடுப்போம். சட்னி அரைக்கணும். பட்டு,
பட்டு.
அண்ணன் வரான் பாரு, கூட்டிகிட்டு வா. எங்கடா ஒளிஞ்சிட்டு இருக்கிற? வாடா வாடா. வெளியே ஓட போகுது. அங்கே வெளியே நாய்ங்க இருக்குது, கடிச்சிரும்.
உள்ள போடா.
செருப்பு பிடிச்சிக்கு போகுது. நான் தெரு நாய்ங்க இருக்குது நிறையா. குழந்த மாதிரி பார்த்துட்டு இருக்குங்க. நாய் கடிச்சிச்சுன்னா இது சீக்கிரம் உடம்பு சரியில்லாமல் போயிடும்.
தேங்காய் என்ன ஃபிட் பண்ணி வச்சிருக்கு?
தேங்காய் உரிக்க சொன்னேன் சட்னிக்கு, உரிச்சிட்டு இருக்கிறான். நீ உன்னை நீ உரிச்சு காய் பத்தாது.
நவீன மிஷின் தேங்காய் உரிக்க.
நவீன மிஷின் அது ஒன்று உரிக்க சொல்லு.
தேங்காய் திங்காத. வெயிட் செம வெயிட்.
கண்ணு வைக்காதடா.
எவ்வளோ? 10 கிலோவா?
10 கிலோவா?
போட்டு வந்து ஹாஸ்பிட்டல் வெயிட்.
19 கிலோ இருக்கிறான். குண்டு பையன்.
சொல்லு.
பட்டு, உரிச்சு முடிச்சிட்டியாடா? சரி, உரி உரி. சட்னி அரைச்சாச்சு, நாளைக்கு தான் குழம்புக்கு வேணும். உரி, அங்கே உள்ளே போய் உரிச்சிட்டு. ஏய் ஓ, என்ன அட்டூழியம் பண்ணுற? நீங்களே பாருங்கள், எவ்வளோ அட்டூழியம் பண்ணிட்டு இருக்கிறான் இவன். ஆ, சோறு இப்போ சாப்பிட்டாச்சு, அதான் ரொம்ப குஷியாக இருக்கிறான். பட்டு, அந்த பால் எடுத்துகிட்டு வாடி. அங்கே பாரு, பால் இருக்கு, எடுத்துகிட்டு வா. பட்டு, ரைடா. பட்டு, இங்கே வா, பால் எடு. பால் பால் பால், இங்கே பாரு பால். டேய் லூசு மெட்டலு, இங்கே வாடா இங்கே. டேய் பட்டோ, ஏய் பட்டோ, பட்டோ, இந்த பால் எடு வா. இங்கே வாடா இங்கே. ஏய் பால் எடுத்துட்டு வா. பால் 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 பால். நாம் சொல்கிற வேலையை செய்ய மாட்டேங்கிறாங்க. இப்போல்லாம் வர வர ரொம்ப குறும்பு பண்ணுறான். நீ என்ன சொல்கிறது, நான் என்ன கேட்குறது? பாருங்கள் எவ்வளோ குப்புற அப்படி இருக்கிறான் கொஞ்ச நேரத்தில். பட்டு, இந்த பால் எடு.
பட்டு, சிட்.
பட்டு, இந்த பால் எடு. ம் ம் இப்போல்லாம் பெரிய ஆளுக்கு ஆக ஆக பேச்சு கேட்கறதில்ல.
பட்டு, சிட்.
ம்.
சிட்.
போடா, நான்லாம் சிட் பண்ண மாட்டேன், பெரிய ஆள் ஆயிட்டு.
பட்டு, சிட் சிட்.
முதல்லலாம் பால் எடுத்துகிட்டு வரேன்னா டக்குன்னு ஓடி போய் எடுத்துகிட்டு வருவான். இப்போல்லாம் பெரிய ஆளாக சொல்கிற பேச்சு கேட்க மாட்டேங்கிறான்.
சிட்.
முறைச்சிட்டு சொல்கிறா, சிரிச்சிட்டே சொன்னால் எப்படிடா அவன் உட்காருவான்?
கையில் எதுவும் இல்லையா? செகண்ட். அதையாச்சும் கொடுப்பியா?
அதுவும் கொடுக்க மாட்டான். காலையில் ஒரு காய் உரிச்சான், உரிக்க முடியலையா?
குடிச்சிட்டானா?
உரிக்க முடியலையாம்மா? ஐயையோ எம்மா எம்மா இது ரொம்ப கெட்டியாக இருக்குது வேண்டாம்மா அப்படின்ட்டு.
பட்டு சிட் சிட். உட்கார் உட்கார். Second. Down down down.
Hi-fi கேளு.
சிட்னா தான் சார். ஹை ஃபை. எந்திரி ஃபர்ஸ்ட். ஸ்டாண்ட். சிட் சிட். பட்டு சிட் சிட். இங்க வாடா. பட்டு சிட் சிட்.
திங்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை போடா, நீ சொல்கிற பேச்சு கேட்க மாட்டேன்.
பேப்பர்ல எப்படி கடிச்சு வச்சிருக்கு?
அது கூட்டம். ஏய் துப்பு துப்பு, அது பிடுங்கி போடுறா.
இப்பதான் கை கழுவுறேன். அடிக்கூடாது அடிக்கூடாதுன்னு அடிக்க வைக்கல.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். பட்டு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.
அண்ணன் பாரு. என்னடா உருண்டுற?
பட்டு ரொம்ப பிடிச்சா ரெட் கலர் ஆட்டை அனுப்பிச்சி விடுங்க, ப்ளூ கலர் ஆசி அனுப்பிச்சி விடுங்க. பாய். அவன் குஷியாக விளையாடிட்டு இருக்காங்க.